வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எடப்பாடி பழனிசாமி டெல்லி போய் அமித்ஷா ஜனாதிபதி அவர்களை சந்திக்க போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது கள்ளச்சாராய விஷயத்துக்கு வந்து சிபிஐ விசாரணைன்ட்டு. இது பார்த்த உடனே நமக்கு தோணுன விஷயம், ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதே வந்து சிபிஐ விசாரணை போய் அதுக்கு வந்து தடை வாங்கி வச்சிருக்காரு. சிபிஐ என்ன வானத்தில் குதித்தவர்களா அப்படின்னு ஜெயலலிதா அம்மா ஏற்கனவே சட்டசபையில் கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து இந்த பிரச்சனையை பற்றி சட்டசபையில் பேசாமல் வெளியில் போராட்டம், உண்ணாவிரதம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி செய்வது எதை காட்டுகிறது? ஒன்று. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி உண்ணாவிரதம் இருக்காரு, சீமான் போய் ஆதரவு தெரிவிக்கிறார். அப்போ விக்கிரவாண்டி தொகுதியில் சீமான் கட்சியை வந்து இங்கே கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய அதிமுக ஆதரிப்பாங்களா, இல்லை அன்புமணி வேறு ஆதரிக்கணுங்கிறார், அவங்கள ஆதரிப்பாங்களா? ஏன்னா இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியுடைய இப்போடைய சமீபத்திய செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா தெரியுது. அதிமுக கஞ்சி கண்டிப்பாக இருக்கணும், ஒரு பிரதான எதிர்க்கட்சி நல்லது, இல்லைன்னா அந்த இடத்த பிஜேபி வரும் அப்படிங்கிறது நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக அவருடைய செயல்பாடை பார்க்கும்போது அவர் அதிமுகவை முன்னேற்ற காரியத்தை செய்கிறாராங்கிற பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னா முதல்ல அவர் வந்து ஓபிஎஸ்ஸை அனுப்புனது, அதுக்கப்புறம் கட்சியை கேப்சர் பண்ணது, இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் சொன்னோம், பரவாயில்லப்பா மோடி எதிர்த்து வந்துட்டார், மோடியை திட்டுவாருன்னு. மோடியை திட்டலை. சரி, அதுக்கப்புறம் பார்த்தா சும்மா அந்த 3 சட்டத்துக்கு வந்து சாதாரணமாக ஒரு கடிதம் மட்டும் எழுதுறாரு, 3 சட்டம் எனக்கு கண்டிக்கிறேன். இந்த மாதிரி கண்டிச்சிட்டு இருந்தால் தமிழ்நாட்டில் ஓட்டு வங்கி பெற முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்றைக்கி சிறுபான்மை வாக்குகள் மொத்தமாக திமுக வாங்கிடுச்சு. திமுக எதிர்ப்பு ஓட்டை பிஜேபியும் கொஞ்சம் பங்கு போடுது, அதிமுகவும் கொஞ்சம் பங்கு போடுது. நீங்கள் சரியோ தப்போ நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்க நேரம் பார்த்து அண்ணாமலை விழிச்சிக்கிட்டு இறங்கி அடித்தார். நீங்களா அவங்களா எதிர்கட்சிங்க ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அதனால் கடைசி நேரத்தில் ஓடி வரீங்க. சரி, அப்போவாது ஓடி வந்து பிஜேபி எதிர்ப்பீங்க பார்த்தா பிஜேபி எதுக்கல. கேட்டால் திமுக மோசம், திமுக மோசம். அதை ஜெயலலிதா அம்மா சொன்ன விதம் வேற. திமுக ஒரு தீய சக்தி அப்படின்னு அவன் இறங்கி அடிப்பாங்க. இந்த பக்கம் பிஜேபியோ காங்கிரஸோ எதிர்ந்தாலும் அடிப்பாங்க. நீங்கள் திமுக மட்டும் அடிக்கிறீங்க, அப்புறம் அமைதி தூங்கிடுறீங்க, அப்புறம் திமுக எதுக்குன்னா மக்கள் எப்படி உங்கள் மேல் ஈர்க்கப்படுவார்கள்? இந்த ஒரு செய்தி காமன் மேன்ட்ட போட்டும். நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள். காமன் மேன் என்ன சொல்லுவார்? அமித்ஷாட்ட போகிறாரா சார், டீலிங் இருக்கும் சார் அமித்ஷாட்ட, ஒன்றும் இல்லை, எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, 2026 கூட்டணி வைக்க முடியாது, ஆனால் மறைமுகமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்ல போயிடுவார் சார். சொல்ல முடியாது சார், கூட்டணி வச்சாலும் வைப்பார். இப்படி தானே பேச்சு வாங்கியிருக்கீங்க. ஆனால் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அடுத்த எலெக்ஷனில் கண்டிப்பாக பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டார். ஏன்னா அவருடைய பேச்செல்லாம் அப்படி தான். அதையும் மீறி வச்சா இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையும் போயிடும்னு அவருக்கு தெரியும். ஆனால் ஏன் வேகமாக எதிர்கொள்ள மாற்றார் இது வரைக்கும்? இப்போ அமித்ஷாவை சந்திக்க போகிறது எதற்காக? இந்த கள்ளச்சாராய விஷயத்துக்குங்கிறீங்க, ரைட். இந்த கள்ளச்சாராயம் நடந்து இவ்வளோ நாள் ஆகுது, இப்போ போய் ஏன் போய் பார்க்குறீங்க? நீங்கள் என்ன பண்ணியிருக்கணுங்க, பண்ண உடனே பார்க்க வேணாம். அண்ணாமலையிலேருந்து எல்லாமே கடிதம் எழுதி அமித்ஷாவுக்கு எழுதிட்டார் முதல் நாளே. நீங்கள் ஆளுநரை பார்த்தீங்க, ஆளுநரை பார்த்து என்ன சொன்னார்? ஆளுநர் நடவடிக்கை எடுத்தாரா?
எதுவுமே தெரியாது. ஆளுநரை பார்த்தீங்க, அடுத்த கட்டமாக அப்போ நீங்கள் உங்களுடைய பேசும் பொருள் என்னன்னு பார்த்தா கள்ளச்சாராய மரணம். இதை ஒன்றை வச்சுக்கிட்டு எவ்வளோ நாளுங்க ஓட்ட முடியும்? விக்கிரவாண்டி தேர்தல், விக்கிரவாண்டி தேர்தல் இப்போ அதிமுக காரங்க எல்லாரும் வந்து நோட்டாக்கு போடுங்க. இப்போ காங்கிரஸ் கேட்டதில் சூரத்தில் அந்த மாதிரி கேட்கணும், அதுவும் கேட்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் யாருக்கு ஆதரவு? கேள்வி எழுதா இல்லையா? சீமான் கட்சிக்கு ஆதரவா இல்லை பிஎம்கேக்கு ஆதரவா? இது வந்து எதுவுமே சொல்லாமல் நான் வந்து நாங்கள் 1.5 கோடி தொண்டர்கள் இன்னும் அதையே சொல்லிட்டு இருந்தால் 2 கோடி தொண்டர்களாம். இது என்னங்க அது நியாயமா? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். தொடர்ந்து சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி அவர்களை சிறுமைப்படுத்தணும்னு நம்ம பேசலை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையிலேயே அவங்க கட்சி நல்லா இருக்கணும்னே பேசுகிறோம். திமுகவுக்கு மாற்று அதிமுக இருக்கணுங்கிற நோக்கத்தில் பேசுகிறோம். பிஜேபி 10-15 பேரை வச்சுக்கிட்டு அவங்க நாங்கள் தான் எதிர்கட்சிங்கிறாங்க, எடப்பாடியை ஓட விடுவோங்கிறாங்க. நீங்கள் சும்மா நீங்கள் பேச மாட்டீங்க. அதுவும் ஜெயக்குமார், சிவி சண்முகம், ஏன் அவங்களுக்கு இருக்க வேகம் உங்களுக்கு ஏன் இல்லை? எதுக்காக நீங்கள் வெளில வந்தீங்கங்கிற காரணம் இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அப்போ இருக்கும்போது உங்களுக்கு அவங்களுக்கு கொள்கையில் பெருசாக வேறுபாடு இருக்க மாதிரி நமக்கு தெரியல வரதெல்லாம் பார்க்கும்போது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி கட்சியை கேப்சர் பண்ணியிருக்கார் உண்மை. சசிகலா, ஓபிஎஸ் எல்லாத்தையும் அனுப்பிட்டாரு உண்மை. ஆனாலும் இன்னும் அவர் மக்கள் தலைவராக ஆக வேண்டும்னா ரொம்ப சிரமப்படணும். இதெல்லாம் வைக்காமல் இன்னும் 2 வருஷத்தில் ஸ்ட்ரெயிட்டாக வர மக்கள் கொண்டு வந்து உட்கார வைப்பாங்கங்கிறது கடவுளை கூட நினைக்காதீங்க. அடுத்து விஜய்லாம் வரார். ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்னைக்கு அவர் பண்ணுற சரியாங்கிறத எண்ணி பார்க்கணும். இன்னைக்கு ஜனாதிபதி போய் பார்க்குறீங்கிறீங்க, ரைட்டு, இதெல்லாம் முன்னாடியே பண்ண சரி, இப்போயாவது பரவாயில்ல ஜனாதிபதி பார்க்குறீங்க, எதுக்கு அமித்ஷா பார்த்து என்ன பண்ண போகிறார்? சாதாரண ஒரு காமன் மேனுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தி என்ன? ஏற்கனவே என்ன நடந்தது? கடைசியாக எடப்பாடி பழனிசாமி அவங்க சொந்தக்காரர், அவருடைய உறவினர் ஒருத்தர் 2 பேர் தான் போய் அமித்ஷாவை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் 4 அமைச்சர் வந்து திருவனந்தபுரம் போயிட்டு, முன்னாள் அமைச்சர் திருவனந்தபுரம் போயிட்டு அப்படியே டெல்லி போனாங்க. எதுக்கு போனாங்க? அண்ணாமலையை மாற்றுங்க சொல்ல தானே போனீங்க. இப்போ உங்களுக்கு அண்ணாமலை தான் பிரச்சனை, பிஜேபியோட கொள்கையெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல்ல உங்களுக்கு கொள்கையே இல்லை, அது வேறு விஷயம். ஜெயலலிதா அம்மா இருந்த போது இருந்த அதிமுக அப்படின்னா இதையே பழைய உருட்டெல்லாம் பண்ணிட்டு கூடாது. ஜெயலலிதா அம்மா 40 சீட்டு ஜெயிச்சாங்க, அதெல்லாம் அம்மா, நீங்கள் இல்லை, நீங்கள் அம்மா இல்லை, அதுவும் அம்மா சொல்ல முடியாது. அம்மா ஆகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் மாதிரி எம்ஜிஆர் ஒரு எம்ஜிஆர் தான். ஜெயலலிதா எம்ஜிஆரோட எம்ஜிஆர் இடத்துக்கு போயிட்டாருன்னா உண்மையிலே போயிட்டாருன்னு தான் நம்ம சொல்லுவோம். எம்ஜிஆர் ஒருபடி மேலே போயிட்டாருன்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா இது எம்ஜிஆர் இருந்த காலகட்டம் வேறு, ஜெயலலிதா அம்மா இருந்த காலகட்டம் வேறு. இன்னொன்று, எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹீரோவாக தன்னை நிலைநிறுத்தியவர். ஜெயலலிதா அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வந்தாங்க, தன்னுடைய ஆளுமையால் அந்த அம்மா மேலே இருக்க பயத்தால் இருந்தாங்க. அது வந்து வேற. ஜெயலலிதா அவர்கள் மேலே யாருமே வர முடியாது, அவங்கவுங்களுக்கு ஒரு யூனிக். எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதோட விளைவு இன்னைக்கு வந்து அமித்ஷாவையும் நான் வந்து இதையும் பார்க்குறேன்னா, பெரும்பாலான மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்பா இவர் மேலே ஏதோ கேஸ் இருக்குது, பயந்துக்கிட்டு போய் எடப்பாடி பழனிசாமியை பார்க்க போகிறாரு, அங்கே போய் இந்த டீலிங் மட்டும் இல்லை ஐயா நான் விட்டுருங்கன்னு சொல்ல போகிறாருங்கிற தகவல் தான் வரும். இது ஒரு ரூபாய் கூட யூஸ் ஆகாது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஸ்டாலின் வந்து போய் பிரதமர் மோடியை வந்து அவங்க இவர் உதயநிதி போய் சந்திக்கிறாரு. சந்திச்சோடனே நிறைவேற்றிட்டு வர மக்களுக்கு தெரியாதா? மக்கள் என்ன சொன்னாங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க? இப்போ உதயநிதி போய் இவரை மோடியை சந்திச்சு நீங்கள் என்ன சொன்னீங்க? இல்லை இல்லை இவங்க போய் காலில் விழுந்துட்டாங்க, உள்ளுக்குள்ளே போய் சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் தானே சொன்னீங்க. அப்புறம் என்ன சொன்னீங்க? Go back Modi, go back Modi நாங்கள் இருக்கும்போது சொன்னார். ஆனால் இவர்களே கேலா இந்தியாவா அதுக்கு கூப்பிட்டு வந்தாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க. அப்போ உங்களை பற்றி அந்த மாதிரி தானே வார்த்தை வரும். இன்றைக்கி அதிமுகவோட நிலவரம் என்ன? கட்சி மூணாக உடஞ்சிருக்க நேரம் உங்களால் வந்து இன்றைக்கி ஒரு தொகுதி விக்கிரவாண்டியில் உங்களால் நிற்கவே முடியல. உண்மையா இல்லையா? ஈரோடு எலெக்ஷனில் முடிஞ்சது கதை. இத்தனை அமைப்புகள் பாராளுமன்றத்தில் நிறைய இடத்துல மூணாவது இடத்துக்கு போயிட்டீங்க, நிறைய இடத்துல டெபாசிட் போச்சு. இந்த நிலமையில நான் வந்து அமித்ஷாவை பார்த்து கடிதம் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி அமித்ஷாவை பார்த்து கடிதம் கொடுக்கறது முக்கியமாக, கள்ளச்சார மரணம் பற்றி விக்கிரவாண்டியில் பேசுறது முக்கியமாக? இன்றைக்கி வந்து நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசலை, அவரும் பேசினார், அவரும் எதிர்கட்சி தலைவர் தான், எப்படி பேசினார்? இன்னைக்கு இந்தியா முழுக்க அவரை பற்றி பேசுகிறோம்ல, நீங்கள் ஏன் பேச முடியல? ஏன்னா நீங்கள் பேசுனீங்கன்னா அடுத்து அவர் என்ன பண்ணுவாங்கன்னா, கொடநாடு விஜய் சசிகலா அம்மா சொல்ல கொடநாடு உங்கள் ஆட்சியில் எத்தனை மரணம், இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணணுங்க. ஆமாங்க, எங்கள் ஆட்சியில் மரணம் நடந்தது ஒப்புக்கொள்கிறோம், இப்போ நீங்கள் ஏன் நடத்துனீங்க, மரக்காணத்தில் என்ன நடந்தது, இப்படி திமுக கேள்வி கேட்கணும். அதுக்கு தானே உங்களுக்கு எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. நான் எதுவுமே பண்ண மாட்டேன், ஆனால் முதலமைச்சராக என்னங்க நியாயம்? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமியுடைய அவருடைய ஆளுமையோ இதெல்லாம் நான் மறுக்கவே இல்லை, பெரிய திறமைக்காரர் தான், மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் மோசமான மோடி அரசாங்கம் ஒரு ரூபா கூட கொடுக்கலைன்னா சகட்டு மேனிக்கு தள்ள வேணாமா? அதை விட்டுட்டு ஏதோ இறக மயிரிழகள் அப்படியே வருடி கொடுக்குறீங்க. அப்போ பிஜேபிக்கு ஓட்டு போயிடுவானே, உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடுவாங்க? திமுக எதுக்குறீங்க, ரைட்டு. திமுக வலிமையாக எதுக்குறீங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். சட்டசபையில் பேச ஆக்கப்பூர்வமான விஷயத்தை பேசுறதுக்கு ஒன்றும் உருப்படி இல்லாத விஷயத்தை பேசிட்டு உண்மையிலே சொல்கிறோம், உண்மையிலே ரொம்ப கஷ்டமாகுது அதிமுகவோட நினச்சி. இதில் வந்து நீங்கள் ஜனாதிபதி போய் கடிதம், ஜனாதிபதியில் கடிதம் கொடுத்தா என்ன பண்ணுவார்? எல்லாருக்கும் தெரியும்ல, இது ஒரு ஐவாஷ். என்னன்னா அதிமுக இருக்குதுங்கிறது காட்டிக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் அதிமுக எடுபடாது. மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் அமித்ஷாவை பார்ப்பது அதிமுக தொண்டர்களுக்கே பிடிக்காது. தேவையில்லாமல் அவங்ககிட்டயே விரோதம் பண்ணிட்டு நீங்கள் என்னதான் ஆயிரம் சமாதானம் சொல்ல இல்லை அவரை நாங்கள் பார்க்க போகிறோம்னாலும் பார்க்கக்கூடிய மக்கள் இதெல்லாம் சிபிஐ விசாரணைலாம் தேவையில்லைங்க. ஏன்னா நீங்களே சிபிஐ விசாரணை வேணான்னீங்க, எப்படி நீங்கள் சிபிஐ விசாரணை கேட்குறீங்க? உங்கள் ஆட்சியில் என்ன பண்ணீங்கிற கேள்வி எழும். இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றுக்கு உதவாது. இப்போ கட்சியை வந்து சரியோ தப்பா கேப்சர் பண்ணிட்டு வச்சிருக்காரு, ரெட்டலை அவர்கிட்ட தான் இருக்குது, அதை மாற்ற முடியாது. இப்படியே இருந்தால் ரெட்டலை மட்டும் இருக்கும், கட்சியும் இருக்குமா இல்லையா தெரியல, அடுத்து தோத்தா. மற்றபடி இவர் எம்ஜிஆர் அல்ல ஜெயலலிதா, இதை புரிந்து கொண்டால் அதிமுக கரை ஏறும். இல்லை நாங்கள் அப்படி தான் இருப்போம்னா அடுத்து விஜய் சீமான்லாம் பெரிய ஆளாயிட்டே போவாங்க, அதிமுக அப்படியே இருக்க வேண்டியதான். மிக வருத்தமான பதிவாக தான் பதிவு பண்ணுறோம். திமுகவுக்கு எதிராக அதிமுக இருக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான மக்களின் எண்ணம். உங்களுடைய செயல்கள் தான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது. மிக மிக மோசமான செயல்பாடு. திமுக சரியோ தப்போ 40 ஜெயிச்சிட்டாங்க, வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க சார். இன்றைக்கி அவங்க பட்டுவோடு இதில் விக்கிரவாண்டியில் பாட்டாளி மக்கள் கட்சி அடித்து தூர தூக்கணும், மூணாவது இடத்துக்கு பண்ணுங்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவாங்க? போய் நின்றுக்கணும். இல்லை என்ன பண்ணிருக்கணும்? எல்லாம் நோட்டாக்கு போடுங்க பாட்டு. இல்லைன்னா என்ன பண்ணிருக்கணும்? திமுக எங்களுக்கு எதிரி, நாங்கள் பிஎம் கேட்க போடுறோங்க, ஏதோ ஒன்று சொல்லணுங்க. எதுவுமே சொல்லலைன்னா என்ன அர்த்தம் அது? பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்து உங்களோட கூட்டணிக்கு வந்து வேணாம்னு சொல்லிடுவீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுக்கு சண்டைன்னா சொல்லுவீங்க. அவங்களுக்கும் வெக்கம் இல்லை, உங்கள் யாருக்கும் வெக்கம் இல்லை. அதை இவங்க இவங்க நம்ம சொல்ல வரல, அவங்க சிறுமையெல்லாம் படுத்த வரல. மற்றபடி எடப்பாடி பழனிசாமி நீ அமித்ஷாவை பார்ப்பது வெகுஜன மக்களிடம் தப்பான இமேஜ் தான் உருப்படுத்தி. இன்னொன்று, கள்ளச்சாராயம் நீங்களும் உங்களையும் மோசம் தான் மக்கள் நினைக்கிறாங்க, நீங்களும் யோக்கியெல்லாம் நினைக்கல. திமுக மோசம்னா உங்களையும் தான் மோசம்பாங்க. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியுமான்னா இன்றைக்கி டாஸ்மாக்கை ஒழிக்க முடியாது, உண்மைதான் அது, மாற்று கருத்து இல்லை. அதில் சில நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். உங்கள் ஆட்சியிலும் சில தவறு நடந்தது, அவங்க ஆட்சியிலும் தவறு நடந்தது. இதை சட்டசபையில் பேசுகிறது இல்லாமல் மக்கள் மன்றத்தில் பேசணுமே ஒழிய நீங்கள் அமித்ஷாவையும் வெட்டி போய் கொடுக்கறது பலவிதமான சந்தேகங்களை ஏற்படுத்தும். இந்த டைமில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.